ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதினாலே சிலர் அறியாமல் தேவ தூதரையும் உபசரித்ததுண்டு. ஆம் பிரியமானவர்களே, உபசரியுங்கள், அது ஒரு நல்ல குணம். முறுமுறுப்பில்லாமல் ஒருவரையொருவர் உபசரியுங்கள் என்று ஒன்று பேதுருவின் புத்தகத்திலே வாசிக்கிறோம். உபசரிப்பு அல்லது விருந்தோம்பல் என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தை ஆண்டவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே நிச்சயம் காணப்பட வேண்டிய ஒரு நற்குணம். அது உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிறதா? இந்த நாட்களிலே ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுவதும் கனப்படுத்துவதும் உபசரிப்பதும் குறைந்து விட்டது. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நீங்கள் அப்படி இராமல் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களால் இயன்ற அளவுக்கு மற்றவர்களை உபசரியுங்கள். உங்களிடத்திலே வருகிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். உங்களால் இயன்ற அவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய காரியங்களை செய்யுங்கள். நிச்சயம் அதற்குரிய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். பல வருடங்களுக்கு முன்பதாக என்னுடைய வாலிப பருவத்திலே வட மாநிலத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட பட்டணத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே ஒரு முகவரியை தேடி நான் அலைந்து கொண்டிருந்தேன். கிட்டத்தட்ட மதியம் முதல் மாலை வேளை வரை அந்த முகவரியை கண்டுபிடிப்பது வெகு கடினமாக இருந்தது. அநேகரை நான் தொடர்பு கொண்டேன். ஆனால் எல்லோரும் வாயின் வார்த்தைகளினாலே ஆலோசனைகளை கொடுத்தார்களே தவிர ஒருவரும் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் வீட்டில் அழைக்கவும் இல்லை. மெய்யாகவே அந்த நாள் எனக்கு மிகவும் கடுமையான நாளாக இருந்தது. கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு பிற்பாடும் அந்த நாளை நான் நினைவு கூறும் பொழுது எனக்குள்ளே அது ஒரு வேதனையை கொடுக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. காரணம் என்ன தெரியுமா? அங்கே உபசரிக்க என்னை ஏற்றுக்கொள்ள ஒருவரும் இல்லை. பாருங்கள் பிரியமானவர்களே, உபசரித்தல் என்பது இயற்கையாகவே தேவ பிள்ளைகள் இடத்திலே காணப்பட வேண்டிய ஒரு நற்குணம். உபசரிப்பதினாலே என்ன பலன்?
கேட்ட வசனம் சொல்லுகிறது, சில வேளையில் தேவ தூதரை கூட உபசரிப்பதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. ஆபிரகாமை பாருங்கள், அவன் கூடாரத்துக்கு எதிராக மூன்று புருஷர்கள் வந்து நின்றார்களாம். அவர்களை இவன் வருந்தி கேட்டு கொண்டு அவர்களை தன் வீட்டில் அழைத்து உபசரித்தான். சீக்கிரத்திலே அவன் ஈசாக்கை பெற்றுக்கொண்டான். ஆம், வாக்குத்தத்தமான சந்ததிக்கு தகப்பனாக அவன் மாறினான். ரெபெக்காளை பாருங்கள், எலியேசர் யார் என்ன என்று அறியாத போதே எலியேசரை உபசரித்து உமக்கும் உம்முடைய ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் வார்ப்பேன் என்று சொல்லி என் வீட்டில் தங்க இடம் உண்டு வாருங்கள் என்று அழைத்து கொண்டு சென்றாளாம். நல்ல கணவரை ஈசாக்கை அவள் பெற்றுக்கொண்டாள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உபசரிப்பது விசேஷமாய் தமிழர் பண்பாடு என்று எடுத்துக்கொள்ளலாம். தேவ பிள்ளைகள், நீங்கள் ஒருவரை ஒருவர் கனப்படுத்துங்கள், உபசரியுங்கள். நிச்சயம் நல்ல பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதற்குரிய பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். சூனேமியாள் என்கிற ஒரு ஸ்திரீ தேவனுடைய மனுஷனாகிய எலிசாவை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டு அவனுக்கு வேண்டிய உபகாரங்களை செய்தாளாம். அவள் வயது முதிர்ந்தவளாயிருந்தாலும் தேவன் எலிசா மூலமாக அவளை ஆசீர்வதித்து அவளுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்து அவளை உயர்த்தினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவருக்கொருவர் முறுமுறுப்பில்லாமல் உபசரியுங்கள். உங்களிடத்தில் வருகிறவர்களுக்கு வேண்டிய நன்மைகளை செய்யுங்கள். ஒருவேளை நீங்களும் அறியாமல் தேவ தூதர்களை உபசரித்ததற்கு அடையாளமாக அதற்குரிய பலனையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உபசரிப்பு, விருந்தோம்பல் ஒரு நல்ல குணம், அது உங்களிடத்தில் காணப்படுகிறதா என்பதை இந்த காலை வேளையிலே ஆராய்ந்து பாருங்கள். வேதம் உங்களுக்கு உபசரிக்க சொல்லி கற்றுக் கொடுக்கிறது. செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் ஒருவரை ஒருவர் முறுமுறுப்பில்லாமல் உபசரிக்கக்கூடிய அந்த குணாதிசயத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலும் உடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட நற்குணசாலிகளாய் காணப்படுவதற்கு அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உபசரியுங்கள் பிரியமானவர்களே, அது ஒரு நல்ல குணம். ஆமேன்.